Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை தேவ செய்தி Pastor K. Moses Mariyappan, Madurai. Salvation of India Ministries மற்றும் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்காக பல உதவிகளை செய்து வரும் உங்கள் அன்பு சகோதரர் பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன் அவர்கள் முற்றிலும் பார்வையற்றவர். அரசு விதிமுறைகளின்படி நடத்தப்படுகிற இந்த ஊழியத்திற்காக உங்கள் உதாரத்துவமான உதவிக்கரங்களை தாருங்கள். எங்கள் ஊழியங்களில் நடைபெறுகிற ஆவிக்குரிய கன்வென்ஷன்கள், வீட்டு கூட்டங்கள், அழைக்கின்ற சபையில் தேவ செய்திகளின் மூலமாக கிடைக்கும் உதாரத்துவமான காணிக்கைகளால் இந்த ஊழியங்கள் நடைபெறுகின்றன. உங்கள் சபை கூட்டங்களுக்கும் வீட்டு கூட்டங்களுக்கும் ஜெபங்களுக்கும் போதகரை தொடர்பு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ளுங்கள். Pastor K. Moses Mariyappan, cell 9360383940.
ஆண்டவருடைய நல்ல நாமத்தில் தொலைக்காட்சியிலும் சபையிலும் மறுபடியும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக, ஏழை எளிய பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலே லூக்கா எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் 9வது வசனத்தை நிறுத்தி நிதானமாக வாசிக்க கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ன்னு சொன்னாலே எல்லா பேருக்கும் ஒரு காரியம் ஞாபகம் வந்துடும். சகை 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 எனக்கு தெரியாதா? எங்க ஊர்ல கொய்யாப்பழம் வித்துக்கிட்டு இருந்தாள் அப்படிதானையா? உங்க ஊர்ல கொடிக்கா வித்துட்டு இருந்தாளா? சரி ரைட்டு, வாசிங்க 9வது வசனத்தை.
இயேசு அவனை நோக்கி,
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது,
இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமின் குமாரன் இருக்கிறான் அல்லவா.
இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறானே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நிறைய பேர் சொல்லிக்குவாங்க, நான் இவருடைய பிள்ளை அவருடைய பிள்ளை அப்படின்னு. அப்பன் செஞ்சதுல பாதி கூட இவன் என்ன செய்ய மாட்டான், செய்ய மாட்டான். அப்பன் ஒழுக்கமா வாழ்ந்ததுல பாதி கூட என்ன செய்ய மாட்டான், வாழ மாட்டான். ஆனா பேர் மட்டும் என்ன செஞ்சுக்குவான், பெருசா சொல்லிக்குவான். அதான் நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேரு பெத்த பேரு, தாகத்துக்கு நீலு லேது. தெரியுமா பிரதர் இந்த பழமொழியே? பேரு பெரிய பேரியா, தாகத்துக்கு தண்ணி இல்லை, அதான் நீலு லேது தெலுங்குல சொல்லுவாங்க. சரி, இப்படி சொல்லுவாங்க. ஆனா இந்த சகேயுனுடைய வாழ்க்கையில அவனை பார்த்து கர்த்தர் சொல்றதுக்குள்ள பண்புகளையும் குணாதிசயங்களையும் அவன் வளர்த்து கொண்டான். என்ன செஞ்சான்? சகேயு ஒரு ஆயக்காரன், நமக்கெல்லாம் தெரியும். இதை பத்தி ரொம்ப தெளிவா எல்லாருமே பேசிட்டோம், திரும்பவும் இந்த நாளில் அதை எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டாம்.
மாறக்கூடிய குணாதிசயங்கள் மாறி தேவனுக்குள்ளே ஒரு மனிதன் இருக்க வேண்டும் என்றால் தேவ சிருஷ்டிப்பு எப்படி இருக்க வேண்டும், தேவ சாயல் என்ன என்பதை அவன் அறிந்ததுனால சொல்றாரு, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமின் குமாரன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனையோ வருஷமா நீங்களும் தான் கூல கும்பிடு போட்டு பாக்குறீங்க, தோத்திரம் போட்டு பாக்குறீங்க. ஏன் தெரியுமா இன்னும் அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் வரல? ஏன் தெரியுமா அந்த ரட்சிப்பின் அனுபவம் உங்களுக்குள்ள வரல? இதுதான் விஷயம். சகேயுவுக்குள்ள மாற்றம் வந்துச்சு. சகேயுவை பார்த்து கர்த்தர் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்து சொல்லணும். எப்படி சொல்லணும்? இவனும் இவளும் ஆபிரகாமின் சந்ததி, குமாரன் குமாரத்தின்னு சொல்லணும்.
ஆபிரகாமின் குமாரனாய்.
அல்லேலூயா. ஒரு சில குடும்பங்கள் நமக்கு தெரிஞ்ச பாஸ்டர்ஸ் பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஒரு சில பெரியவங்களுடைய பிள்ளைகளும் இருக்காங்க.
அல்லேலூயா.
உண்மையாவே எனக்கு தெரியும் நிறைய பேர் இருக்கிறாங்க. புறஜாதியில கூட ஒரு சில நண்பர்கள் உண்டு எனக்கு தெரிந்தவங்க. நிறைய அவங்க அப்பாவுடைய காரியங்களை இன்னைக்கும் அப்படியே அச்சு அடையாளங்கள் பிசகாம பார்த்துட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க, செய்துட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. என்ன பிஸ்னஸ்ல டல் வந்தாலும் சரி, என்ன குறை வந்தாலும் சரி. ஆனா நம்ம ஆள் எப்படின்னா கிறிஸ்து கிறிஸ்து கிறிஸ்துன்னு. அந்த கிறிஸ்துனுடைய குணாதிசயம் என்ன செய்யாது?
கொஞ்சம்.
காணப்படாது. நான் ஆபிரகாமின் சந்ததியா, நான் யாக்கோபுடைய தாத்தாயா, யாக்கோபுடைய பேர பிள்ளையா அப்படின்னு. யாக்கோபு போய் முழங்கால் படிக்கிட்ட மாதிரி நம்ம முழங்கால் படிக்கிடுறோமா? ஈசாக்கு நின்னது மாதிரி நம்மளால நிக்கிறோமா? கிடையாது. ஆனா வெறுமனே ஒரு கூட்டமா அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு இருந்துச்சு. ஆனா நான் சொல்கிறேன், இந்த சகேயுவுக்குள் எப்படி மாற்றம் வந்ததோ அந்த மாற்றம் இந்த பரிசுத்த வாரத்துக்குள்ளே கடந்து போகிற பரிசுத்த நாளிலே பரிசுத்த வேதத்தை தியானிக்கிற உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் கடந்து வந்தா தான் உண்மையான ஒரு ரட்சிப்பு வரும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்களை என்னையும் பார்த்த ஆண்டவர், இவன், உங்க பேர் இந்த இடத்துல போட்டுக்கங்க, இவன் ஆபிரகாமின் குமாரன் சொல்லுவார். ஆனா நம்ம எந்த நிலையில இருக்கிறோம்? நான் நினைக்கிறேன் நிறைய ஜனம் இப்படி இருக்குன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் எடுத்துங்க. ரொம்ப தெரிஞ்ச ஒரு காரியம் தான். தெரியாத விஷயத்தை மோசஸ் பேசல. ஏன் தெரியாத விஷயத்தை பேசலைன்னா, தெரிஞ்ச விஷயத்துல இன்னும் இங்க சில பேருக்கு விளங்க மாட்டேங்குது. எனக்கே சில நேரம் விளங்க மாட்டேங்குது. சும்மா வெறுமனே அப்படியே டாம் டூம்னு கையை தட்டி சொல்லிட்டு போயிடுறோம். அதனுடைய உள்ள அர்த்தங்கள் என்ன செய்ய மாட்டேங்குது, சரியா இன்னும் போதிக்கப்படலை. அதனாலதான் திரும்ப திரும்ப இந்த சுவிசேஷம், திரும்ப திரும்ப ஆதியாகமம்லாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, பார்க்க வேண்டியிருக்கு. சரி எடுங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 31வது வசனத்திலிருந்தே கொஞ்சம் வாசிங்களேன், நல்லா இருக்கும் பாருங்க. ஏன்னா 32 நல்லா இருக்கும், இருந்தால் 31 வாசிங்க. ஏன்னா எதுக்காகங்கிறது தெரியணும்ல, வாசிங்க.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி,
இயேசு எப்படி எப்படி பிரதர், நீங்க சபையில உட்கார்ந்துருக்கிறீங்கல்ல சிஸ்டர் பிரதர், உங்களையும் என்னையும் பார்த்து தான் தம்மை விசுவாசிக்கிற யூதர்களை நோக்கி,
நீங்கள் என் உபதேசத்தில்
நீங்கள் என்னுடைய உபதேசத்தில், பிரசங்கத்தில், சத்தியத்தில் நிலைத்திருந்தால்
நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள்,
மெய்யாகவே என் சீஷராக இருப்பீர்கள், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
அதான் நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு கூட்டம் உடனே என்ன சொல்லுது? ஆண்டவர் சொல்றாரு, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை என்ன செய்யும்?
விடுதலையாக்கும்.
விடுதலையாக்கும் அப்படின்னு. இவன் உடனே நானா ஜெயிலையா இருக்கேன், நானா புழல் சிறையிலையா இருக்கேன் அப்படிங்கிறான் பாருங்க. வாசிங்க.
அவர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறோம்.
அவர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியா. இந்த அதை சொல்லிக்கிறேன்ல, நம்ம எப்ப பார்த்தாலும் நான்லாம் கிறிஸ்தவையா, நான்லாம் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போய் அண்டப்புழுவா சொல்லிட்டு இருப்பான் பாருங்க. உண்மையா பொய்யா?
ஆமென்.
வெளியே வரமாட்டேங்குது. என்ன செய்யறது? வரணும் வரணும். நானும் சில நேரத்தில் பொய் சொல்லுவேன். 10 மணிக்கு வந்துடுறேன்னு சொல்லுவேன், சுசீந்திரத்தில் நிற்கிறேன்னு சொல்லுவேன், சிம்மக்கல்ல நிற்கிறேன்னு சொல்லுவேன். எங்க நிற்பேன்னு எனக்கு தான் தெரியும். அல்லேலூயா. சரி வாசிங்க.
அல்லேலூயா. நாங்கள் ஒரு காலும் ஒருவனுக்கும்
ஒரு கால் ஒருவருக்கும் அடிமைகளாய் இருக்கவில்லை, விடுதலையாவீர்கள் என்று நீ எதை கொண்டப்பா சொல்ற
அடிமைகளாய் இருக்கவில்லை, விடுதலை ஆவீர்கள் என்று நீர் என்றார்கள்.
என்றார்கள். அதற்கு பிரதித்தனமாக,
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும்.
சரி இந்த சப்ஜெக்டுக்குள்ள போனா வேற மாதிரி போயிடும், அதனால் 36 வாசிங்க. அவர் சொல்றாரு, நீங்க எதனாலப்பா நாங்க அடிமை கேட்கிறான் பாரு. நான் ஆபிரகாமின் பிள்ளையா, நான் ஆபிரகாமின் சந்ததி, நான் எங்கேயுமே யாருக்குமே அடிமையா இல்லையப்பா அப்படின்னு நம்மளா சொல்லிக்கிறோம். இப்போ நான் சொல்றேங்க, இந்த சர்ச்சில் நின்று சொல்றேன், ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளதான் அடிமைப்பட்டு கிடக்கான். ஒன்றும் இல்லை, 2 மணி நேரம் நீங்கள் ஆராதனையை பார்க்குறீங்க, ஆராதனையில் எங்களோட கலந்துக்கிறீங்க, நல்லா ஜெபிச்சுட்டு போறீங்க. போய் ஒரு 10 நிமிஷம் டிவியை திருப்பினீங்கனாலும் அந்த விஷயத்துக்கு நீங்கள் என்ன தான் பட்டிருக்கிறீங்க, என்ன பட்டிருக்கிறீங்க? அடிமைப்பட்டு தான் இருக்கிறீங்க. பார்க்காம இருக்க முடியலையே பிரதர், என்ன செய்யுது? பார்க்காம இருக்க முடியாது, ஆனால் கற்ற சத்தியமும் போயிடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்புறம் எப்படி வரும் விடுதலை? சரி 36 வாசிங்க.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால்
ஆகையால் திரும்பவும் சொல்றாரு, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
இதை ஜெபிக்கும் போது நல்லா சொல்லிக்குவோம். ஆனா நமக்கும் மெய்யான விடுதலை வந்ததில்லை, யாருக்கும் பெற்றுக் கொடுத்துருக்கிறோமான்னு தான் தெரியல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா நம்மகிட்டே இன்னும் விட வேண்டிய காரியங்களை விட மாட்டோம், மாற வேண்டிய காரியங்களை மாற மாட்டோம். வெறுமனே மட்டும் நான் கிறிஸ்டியானிட்டி, நான் இந்த சர்ச்சு, நான் அந்த சர்ச்சு. ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிங்க.
நீங்கள் ஆபிரகாமின் சந்ததியார் என்று
நீங்கள் அவர் கேட்ட கேள்விக்கு இங்க பதில் சொல்றாரு பாருங்க. நீங்கள் ஆபிரகாமின் சந்ததிகள் என்று அறிவேன், ஆனாலும் உங்களுக்குள்ளே என் உபதேசம் இடம் பெறாதபடினா நீங்க என்ன கொலை செய்கிறீர்களே.
அறிவேன், ஆனாலும் உங்களுக்குள்ளே என் உபதேசம் இடம் பெறாதபடியால்
அப்படி தனியா போட்டிருக்கு, தேடுகிறீர்களே.
கொலை செய்ய தேடுகிறீர்கள்.
இன்னும் ஆண்டவரை கொலை செய்கிற தேடிக்கிட்டு தான் இருக்கிறான்.
அதனால தானே என்னமோ வருஷம் வருஷம் பாரம்பரியமா பாவிக்கு புகலிடம் இயேசு ரட்சகர் அப்படின்னு கொலை செஞ்சிட்டு இருக்கான். கொலை செஞ்சிட்டு இருக்கீங்க நீங்க ஆண்டவரை. அவருடைய உபதேசம் இருக்கணும், அவருடைய குணாதிசயம் இருக்கணும். சகேயு வீட்டுக்குள் வந்த ரட்சிப்பு உங்களுக்குள் இன்னும் வராமல் இருக்கிறதற்கு என்ன காரணம்? வெறுமனே நாம சொல்றோமா? வெறுமனே நம்முடைய வாழ்க்கை ஸ்டைல் ட்ரெஸ்ஸோட இருக்கா? இல்ல இருதயத்துக்குள்ள அவருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து குமாரன் தருகின்ற விடுதலை உங்களுக்குள் வந்திருக்கிறதா? ஆபிரகாம் என்ன செஞ்சா? சரி, அதையும் கூட வசனத்தை வாசித்துருங்க. தொடர்ந்து வாசிங்க, தேவைப்படுது.
நான் என் பிதாவினிடத்தில் கண்டதை சொல்லுகிறேன்,
நான் என் பிதாவினிடத்தில் கண்டதை சொல்கிறேன், நீங்களும்.
நீங்களும் உங்கள் பிதாவினிடத்தில் கண்டதை செய்கிறீர்கள்.
இவன் என்ன பண்ணிட்டாங்க இந்த மக்கள்? நம்ம ஊர்லயும் அப்படித்தான், இன்னைக்கும் அப்படித்தான் இருக்கு. ஆபிரகாம பிதாவா மாத்தினது தப்பு இல்லை, அவரையே கடவுளா மாத்திட்டான். இன்னைக்கு அப்படித்தான் நிறைய பாஸ்டர்ஸ் கடவுளா இருக்கிறாங்க, தெரியுமா உங்களுக்கு? நிறைய பாஸ்டர்ஸ் கடவுளா இருக்கிறாங்க. நான் சொல்லுவேன், ஒரு நாளும் என் கையை பிடிச்சி ஏதாவது உதவி செய்யும் போது காலை பிடிக்க வருவாங்க. நான் சொல்லுவேன், அப்படி செஞ்சு என்ன நீங்க பெரிய பாவத்துக்குள்ள உள்ள வச்சிடாதீங்க. கடவுள் என்ன ஆக்கினை தீர்ப்புக்குள்ள போடுறதுக்கு நீங்க எனக்கு ஒரு வழிவாசலை உண்டு பண்ணிடாதீங்க. தயவு செய்து. மனிதன் ஒரு நாளும் கடவுளே கிடையாது. ஆபிரகாம் வந்து ஒரு முற்பிதாக்களின் தகப்பன், நமக்கு வழி நிறைய காட்டிட்டார். கடவுள் சொன்னது அப்படியே கீழ்ப்படிந்த ஒரு மனுஷன். அவர் ஒரு எக்ஸாம்பிள் கேரக்டர், அவ்வளவுதான். ஒரு குட் கேரக்டர், அவ்வளவுதான். அவர் நமக்கு கடவுள் கிடையாது. நிறைய பேருக்கு அப்படிதான். நிறைய ஊழியக்காரங்க இன்னைக்கு நம்ம ஊர்ல கடவுள் பேர் வாங்குற ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. அதனால தானே என்னவோ அந்த காலத்துல இருந்த தீர்க்க தரிசனங்கள்லாம் மாறி இந்த காலத்துல வேற மாதிரி தீர்க்க தரிசனங்கள்லாம் வந்து நம்மளை யூடியூப்ல போட்டு டார் டாரா கிழிச்சிட்டு இருக்கான். உண்மையா பொய்யா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனுஷனை கடவுளாக்காதீங்கய்யா. கடவுள் எங்க இருக்கிறாரு? சத்தியத்தில் இருக்கிறார். கடவுள் எதுல இருக்கிறாரு? சத்தியத்தில் இருக்கிறார். அதனாலதான் சொன்னாரு, சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த சகேயு சத்தியத்தை அறிந்தான். ஒருத்தன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா என்ன செய்யணும்? ரெண்டு தனியா வாங்கியிருந்தா நாலு தனியா கொடுக்கணும். போதுமிங்கிற மனத்தோட வாழணும். அநியாயத்தை அக்கிரமத்தை விட்டு மனம் திரும்பணும். அதையெல்லாம் அவன் அறிஞ்சான். அவனை பார்த்து சொன்னாரு, இன்றைக்கு இவனுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமின் குமாரனாய் இருக்கிறான்.
குமாரனாய்
அங்க பாருங்க, நான் என்னுடைய பிதாவிடத்துல கண்டதை சொல்கிறேன், நீங்க உங்கள் பிதாவிடத்துல.
உங்கள் பிதாவினிடத்தில் கண்டதை செய்கிறீர்கள்.
ஏன்னா இவனுக்கு பிதா யாரு? ஆபிரகாம். நம்ம ஊருக்கு பிதா யாருன்னு அவங்கவுங்க பாஸ்டரை போட்டுக்குங்க. போட்டு தானே இருக்கியே. நான் ஒவ்வொரு வாரமும் எங்கள் சர்ச்சில் சொல்லுவேன், ஒரு காரியத்தை கூட நீ thanks பண்ணாத, கர்த்தருக்கு thanks பண்ணு. கர்த்தருக்கு thanks பண்ணு. எத்தனை ஆயிரத்தை கொடுத்தாலும் சரி, எத்தனை லட்சத்தை கொடுத்தாலும் சரி, எத்தனை காரியங்களை செஞ்சாலும் சரி, ஒரு காரியத்தை கூட இவருக்கு இவ்வளோ செஞ்சிருக்கேன், அவருக்கு அவ்வளோ செஞ்சிருக்கேன் ரொம்ப பெருசாக அப்படி ஃபோட்டோ கொண்டு வந்து ஜெய்ஜாண்டிக்கு அவங்களுக்கு முன்னாடி எல்லாம் காட்டவே மாட்டேன். ஏன்னா அது என் பேருக்கு மகிமை உண்டாக்கிரும், எனக்கு கனம் வந்துடும். அப்ப எனக்குள்ள ஒரு கர்வம் வந்துடும், எனக்குள்ள ஒரு மேட்டிமை வந்துடும். ஆஹா, நம்ம இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சுட்டோம், இங்க பாரியா நமக்கு எவ்வளோ லைக்ஸ் விழுந்திருக்கு.
அல்லேலூயா. சரி வாசிங்க. நீங்களோ உங்கள் பிதாவிடத்துல கண்டதை செய்கிறீர்கள்.
கண்டதை செய்கிறீர்கள் என்றார்.
அவர் சொல்றாரு, இவன் பிதாவிடத்துல கண்டதை செய்கிறான்.
செய்கிறீர்கள்.
வாசிங்க.
அதற்கு அவர்கள், ஆபிரகாமே எங்கள் பிதா என்றார்கள்.
அதற்கு அவர்கள், பாத்தீங்களா, நான் சொன்னேனா, நம்ம ஊர்ல சொல்லிக்கிறேன், எங்க பாஸ்டர் சொல்லிட்டா போதுங்க, இயேசு சொன்னதெல்லாம் வேண்டியது இல்லைங்க, எங்க பாஸ்டர் சொல்லிட்டா போதும். பாஸ்டர் உங்களுக்காக ரத்தம் சிந்தினாரா? பாஸ்டர் உங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டாரா? பாஸ்டர் உங்களுக்காக உயிர் தள்ள முடியுமா? முடியாது. இன்க்ளூடிங் மோசஸ் மாரியப்பன் உட்பட எந்த பாஸ்டரும் எந்த மனுஷனுக்காகவும் உயிர் தள்ள முடியாது, உயிர் கொடுக்கவும் முடியாது. அப்படிதான் ஆபிரகாமும். ஆனா அது தெரியாம இவங்களுக்கு எங்கள் பிதாவே எங்களுக்கு ஆபிரகாம். வாசிங்க.
இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாயிருந்தால்,
இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் ஆபிரகாம், இங்க ஒரு அடி அடிக்கிறார் பாருங்க, செவுட்ல அடிச்ச மாதிரி. இந்த அடி நிச்சயம் இன்னைக்கு எல்லாருக்குமே தேவை. கிறிஸ்டின் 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 சொல்லிக்கிறியப்பா, இவர் பிள்ளை அவர் பிள்ளைன்னு சொல்லிக்கிறியப்பா, ஆபிரகாம் சந்ததி, ஈசாக்கு சந்ததி, யாக்கோபின் சந்ததி, பாட்டுக்கு ஒரு முறை ஆபிரகாமின் தேவன் என் தேவன் அப்படி பாடிக்கிறியப்பா. இன்னும் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்னுடைய தேவன் அப்படி பாடிக்கிறியப்பா. வாசிங்க வாசிங்க, வசனத்தை விட்டுறாதீங்க பாட்டை கேட்டு.
நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாயிருந்தால்,
நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளா இருந்தார். பிரதர் உங்களை பார்த்து தான் கேட்கிறார் ஆண்டவர். சிஸ்டர் உங்களை பார்த்து தான் கேட்கிறாரு. நீங்க உங்களை இல்லை பிரதர், நீங்க தைரியமா இருங்க, இப்ப பயந்துடக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா, ஆபிரகாமின் கிரியைகளை செய்வீர்களே.
வாசிங்க. ஆபிரகாமின் கிரியை செய்றீங்களா? இயேசு கிறிஸ்து கிரியையும் செய்யறதில்ல, ஆபிரகாமின் கிரியையும் செய்யறதில்ல. ஆனா நம்ம என்ன சொல்லிக்கிறோம்? நான்லாம் கிறிஸ்தவையா, நான்லாம் கரெக்டா இருப்பையா, நான்லாம் அப்படியா, நான்லாம் இப்படியா. முதல்ல கிறிஸ்தவனுக்கு இந்த எண்ணமே வரக்கூடாதுங்க. முதல்ல இந்த குணமே யாருக்கு இருக்கக்கூடாது தெரியுமா? கிறிஸ்துவுக்குள்ள இருக்கவே கூடாது. ஏன்னா கிறிஸ்து எப்பயாவது எங்கேயாவது நீ மேட்டுமையாயிரு, நீ மேன்மையாயிரு, நீ வந்து உன்னுடைய காரியங்கள் எல்லாம் வந்து எல்லாருக்கும் எக்ஸாம்பிள் பண்ணி காட்டிக்கிட்டே இரு அப்படியா சொன்னாரு? தாழ்மையா இருக்க சொன்னாருங்க. தாழ்மையின் அனுபவம் தான், தாழ்மையின் அனுபவம் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் தேவை. ஆனா அது நமக்குள்ள இல்லை. சரி போகட்டும், வாசிங்க வசனத்தை வாசிங்க.
தேவனிடத்தில் கேட்டிருக்கிற
தேவனிடத்தில் கேட்டிருக்கிற
சத்தியத்தை உங்களுக்கு சொன்ன மனுஷனாகிய என்னை கொல்ல தேடுகிறீர்கள்.
என்னை கொல்ல தேடுகிறீர்கள்.
ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே.
ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே. ஆபிரகாம் செய்யாததெல்லாம் நம்ம செஞ்சுக்கிருவோம். ஆனா சொல்லும் போது மட்டும் நம்ம ஆபிரகாமின் சந்ததி சந்ததி சந்ததி.
இல்லை.
ஆனா கர்த்தர் எந்த மனுஷனும் கெட்டு போக கூடாது என்பதற்காக தான் திரும்ப திரும்ப இந்த வார்த்தைகளை எனக்கு நினைப்பூட்டி இருக்கிறார். ஆகையினால் இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான தேவச்சனமே, நமக்குள்ள கிறிஸ்டியானிட்டின்னு சொல்லிக்கிட்டாலும் இத்தனை வருஷமா பாரம்பரியமா தாத்தாவுக்கு தாத்தாவினுடைய காலத்திலிருந்து சபையில் இருக்கிறேன் என்று சொன்னாலும் ஆபிரகாமே உங்கள் பிதாவா கூட இருக்கட்டும், ஆனா ஆபிரகாமுடைய கிரியை, ஆபிரகாமுடைய செயல்பாடுகள் உங்களுக்குள்ள இருக்குதா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். செயல் இல்லாம, அந்த சிந்தனை இல்லாம, அவன்கிட்ட இருந்த விசுவாச வளர்ச்சி இல்லாம வெறுமனே நம்ம ஆபிரகாம் பிள்ளை ஆபிரகாம் பிள்ளைன்னு சொன்னோம்னா பிரயோஜனமே இல்லை. 52 கொஞ்சம் வாசிங்க, ஏன்னா எதுக்கு இந்த கேள்வி வருதுன்னு தெரியாம போயிடும். என்னத்தையும் மொட்டையா விட்டுட்டு போயிட்டார் மோசஸ் இந்த மாதிரி ஆயிரும்.
அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி,
அப்பொழுது அவர்கள் யூதர் அவர்களை நோக்கி,
நீ பிசாசு பிடித்தவன் என்று
எதுக்குன்னு 51 வாசிச்சு பாருங்க, ஏன்னா நேரம் இல்லை, நல்லா முடிக்கணும். சரி, இப்போ 53 வாசிச்சிருங்க.
இப்பொழுது அறிந்திருக்கிறோம்.
பிசாசு பிடித்தவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு பேரை பாருங்க.
ஆபிரகாமும் தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள்.
ஆபிரகாமும் தீர்க்கதரிசிகளும் மரித்தார்களே, நீயோ
நீயோ ஒருவனின் வார்த்தையை கை கொண்டால் என்றென்றைக்கும் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்கிறாய்.
பிழை ருசி பார்ப்பதில்லை என்கிறாயே, நீ ஆபிரகாமிலும்
நீ பெரியவனோ?
ஆமென். பாத்தீங்களா, நான் சொன்ன பாத்தீங்களா, இயேசு கிறிஸ்துவை விட ஆபிரகாம் இன்னைக்கு என்ன செஞ்சுட்டான்? பெரிய ஆளாக்கிட்டான். அதான் இன்னைக்கு நம்ம ஊர்ல நடக்குது. நிறைய வியூவர்ஸ் இருந்தா, நிறைய லைக் இருந்தா, நிறைய ஜனம் இருந்தா ஆண்டவரோட அந்த பாஸ்டர் தான் பெரிய ஆள் ஆயிடுறாரு. என்ன கொடுமை சார் இது, புரியுதா? என்ன கொடுமை இதெல்லாம். ஆபிரகாம் சந்ததியா போயிடாது, கர்த்தர் விரும்புகிற சந்ததியா போயிடாது. உண்மையா ஆபிரகாமுடைய கிரியையும் விசுவாசமும் இருந்தா தான் நீங்களும் நான் என்ன செய்ய முடியும்? ஆபிரகாமின் சந்ததின்னு சொல்லிக்க முடியும். சும்மா குருத்தோலை ஞாயிறு வந்தா ஓசனா ஓசனா டம்மு டம்முன்னு அடி, பிறந்த நாள் வந்தா வெத்தலையில் பிறந்தவரே டம்மு டம்முன்னு அடி, புனித வெள்ளி வந்தா உட்காந்து பாவிக்கு புகலிடம். செயல்பாட்டில் இருக்கணும், செயல்பாட்டில் இருக்கணும். இதெல்லாம் செயல்படுத்தணும். மனுஷனை பெரிய ஆளா ஆக்கக்கூடாது. இதுதான் நிறைய பேருக்கு தெரியல. இன்னைக்கு நிறைய பெருத்து போச்சுங்க மனுஷிகம். நிறைய சபைகள்ல இன்றைக்கு தலை விரித்து கொண்டு ஆடுகிறது. நான் பல ட்ரெயின்ல பல இடத்துல போறதுனால நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. என்ன தெரியுமா கேள்வி கேட்குறாங்க? என்னையா உங்க சர்ச்சு, என்னையா உங்க மக்கள் இப்படி இருக்கிறாங்கன்ற. எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. காரணம் என்னன்னா, சும்மா வெறுமனே அன்னைக்கு சதுசேயரும் பரிசேயரும் வந்து சொன்னது மாதிரி நம்ம ஆபிரகாமின் பிள்ளை, ஆபிரகாமின் சந்ததி, எனக்கு ஆபிரகாமின் தெய்வம் இப்படியே சொல்லிக்கிட்டு அவனுடைய குணாதிசயங்கள் பண்புகள் இல்லாம வாழ்றதுனால இந்த கெட்ட பேர், அவ பேர் நமக்கு வருது. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அதையெல்லாம் விட்டுட்டு சகேயு மனம் திரும்பி வந்ததை போல நாம மனம் திரும்பி ஆண்டவருடைய சமூகத்துல அவனும் ஆபிரகாமின் பிள்ளைன்னு சொன்னது போல உங்க பேர் என் பேர் வரணும். 56 மட்டும் ஒரு திருப்பி வாசிங்க. 56வது வசனத்தை, அதுல 56 8 56 கொஞ்சம் வாசிங்க, நல்லா இருக்கும் பாருங்க.
உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான்,
உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம், பாருங்க அவர் சொல்றார் பாருங்க, என்னுடைய நாளை காண வாஞ்சையாய் ஆசையாய் இருந்தான், உங்கள் கண்டு களி கூர்ந்தான்.
கண்டு களி கூர்ந்தான் என்றார்.
இன்னைக்கு நம்ம என்னைக்காவது அவருடைய நாளை காண்றதுக்கு ஆஞ்சையா இருக்கிறோமா?
எங்கேயா அதுக்கெல்லாம் நேரம் இருக்கு? ஏதோ சர்ச்சுக்கு வாரமா, ஏதோ உட்காந்து சத்தியத்தை கேட்குறோமா, ஏதோ அதில் உங்களுக்கும் கொஞ்சம் சொன்னதும் படி கொடுக்குறோமா, வாங்கிட்டு பேசாமல் இரியா. நான் அப்படி இருக்கவே மாட்டேங்க. நீங்கள் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி, எனக்கு சரீரத்தில் பலன் கொடுக்குற வரைக்கும் இந்த ஜீவன் கத்திக்கிட்டே இருக்கும். ஜீவன் உள்ள தேவனை அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும். எலியாவை காக்கையை கொண்டு போஷித்த தேவன் எத்தனை வாசல் அடைத்தாலும் இந்த மோசஸ் வாசல் அடைக்கப்பட மாட்டாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சும்மா வெறுமனே வெறுமனே நான் ஆபிரகாமின் பிள்ளை நான் சொல்ற ஆள் கிடையாது. ரட்சிப்புக்கு இன்னும் என்னிடத்தில் என்ன குறை? சத்தியத்தை இன்னும் எந்த விதத்தில் நான் கற்றுக்கொள்ள வேண்டும்? எந்த சத்தியத்தை கொண்டு மனிதர்களை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி ஆபிரகாம் எப்படி அவருடைய நாளை காண வாஞ்சியா இருக்கிறாரோ, அவருடைய வருகையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் அவருடைய காரியங்களை நான் தெரிந்து கொள்வதற்கு வாஞ்சியா இருக்கிறேன். நிச்சயமா என்னுடைய ஊழியங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்களும் ஒரு முடிவுக்கு வரணும். ஆண்டவர் வந்து எந்த மனுஷனும் கெட்டு போகிறதுக்கு இடம் கொடுக்கறது இல்லை. எந்த மனுஷனையும் தேடுகிற தேவனாக இருக்கிறார். ஆகையினால் நான் என்ன செய்ய மாட்டேன், சும்மா வெறுமனே ஆபிரகாமின் பிள்ளை ஆபிரகாமின் பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட மனம் திரும்புவேன், மனம் திரும்புவேன். பிதாவை அவங்க எப்படி பெரிய ஆள் ஆக்குனாங்களோ அதே போல எங்க சபையை, நான் இருக்கிற சபையை பெரிய ஆளாக்கிக்கிற மாட்டேன், பாஸ்டரை பெரிய ஆளாக்க மாட்டேன். அந்த சபையும் பாஸ்டரையும் கொடுத்த கர்த்தரை பெரிய ஆளாக்குவேன்னு சொல்லுங்களேன். உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. எந்த மனுஷனையும் கெட்டு போகக்கூடாது, எல்லாரையும் அவர் தேடிட்டு இருக்கிறார்.
அல்லேலூயா.
இன்னும் யாரையும் விடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பூமியில இந்த வார்த்தை திரும்ப இந்த பேதையை கொண்டு சொல்ல வைத்திருக்காருன்னு சொன்னேன் பாத்தீங்களா. அதுக்கு சில சம்பவங்களை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 15, 16 கூட வாசிக்க கேட்போம். நல்லா இருக்கும் பாருங்க.
கர்த்தர் அவனுக்கு பிரதியுத்தரமாக,
ஏன்னா இங்க என்ன நடக்குதுங்கிற சம்பவம் உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனா அதற்கு அவர் என்ன பதில் சொல்றாரு, இப்போ நம்மளை பார்த்து அதான் இப்போ மனம் திரும்புவதற்காக ஆயத்தப்பட்டனால தான் இந்த ஓய்வு நாள்ல இப்படி பேசிட்டு இருக்கிறாரு. வாசிங்க.
மாயக்காரனே, உங்களில் எவனும் ஓய்வு நாளில் தன் எருதையாவது தன் கழுதையாவது தொழுவத்திலிருந்து அவிழ்த்து கொண்டு போய்
மாயக்காரனே, உங்களில் எவனும் தன் எருதையாவது தன் கழுதையாவது தொழுவத்திலிருந்து அவிழ்த்து கொண்டு போய் தண்ணீர் காட்டுகிறது இல்லையா?
அதற்கு தண்ணீர் காட்டுகிறதில்லையா? இதோ சாத்தான் 18 வருஷமாய் கட்டியிருந்த
இதோ 18 வருஷமாய் கட்டியிருந்த இவளை ஆபிரகாமின் குமாரத்தி ஆகிய ஓய்வு நாளில்.
ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்றார்.
அமேன் ஆமென் ஆமென் ஆமா. இன்னைக்கு உங்களுடைய கட்டுகளிலிருந்து உங்களை அவிழ்த்து நீங்களும் ஆபிரகாமின் குமாரத்தியா இருக்கிறனால தேடுறார். இப்பமாவது என்னுடைய செயல் ஆபிரகாமை போல மாறும், என்னுடைய குணாதிசயங்கள் இயேசுவின் குணாதிசயங்களாக மாறும் என்று சொன்னா, நான் சொல்றேன், நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஆராதனையில உட்கார்ந்து இருக்கிற நீங்களும் வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் ஆபிரகாமின் சந்ததியா மாறுவது மாத்திரமல்ல, உங்க வீட்டுக்கு அந்த ரட்சிப்பின் ரெட்டிப்பான சந்தோஷங்களை என் தேவன் தருவார். கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்து 14வது அதிகாரத்தில் 5வது வசனத்தில் என்ன சொல்றாரு? அங்கேயும் ஒரு கேள்வி, அங்கேயும் ஒரு பிரச்சனை. இயேசு வாழ்ந்த நாட்கள்ல எனக்கு தெரிஞ்சு அவர் எப்பவுமே பிரச்சனை இல்லாம கேள்வி இல்லாம இருந்ததே கிடையாது.
அதனால தானே என்னமோ நிறைய பேர் இன்னும் ஐயோ அங்கெல்லாம் போனா பெரிய பாடா இருக்கும் போலப்பா, பெரிய பிரச்சனையா இருக்கும் போலப்பா அப்படின்னு வரமாட்டேங்குது வெளியில இருந்து ஜனம். அந்த ஜனங்களுக்காக நாம ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. வாசிங்க 14:5.
அவர்களை நோக்கி, உங்கள் ஒருவனுடைய கழுதையாவது
அவர்களை நோக்கி, இங்கேயும் சொல்றாரு, உங்களில் ஒருவனுடைய கழுதையாவது எருதையாவது
எருதையாவது ஓய்வு நாளில் துறவிலே விழுந்தால் அவன் அதை உடனே தூக்கி விடானோ என்றார்.
விழுந்தால். எப்படி கேட்கிறாரு பாருங்க. ஒருத்தன் கழுதை கிணத்துக்குள்ள விழுந்துருச்சுப்பா. துறவுனா என்னது? கிணறு தானேயா?
ஆமா, இல்லை.
நான் ஏதாவது தப்பா சொல்றேனா? இல்ல, கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு, கழுதை தானே, மாடு தானே, எதை வேணாலும் வச்சுக்கலாம். இன்னைக்கு கழுதையை பத்தி தான் எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருப்பாங்க. விட முடியுமா? விட முடியாது. ஒரு சாதாரண கழுதை அப்படி விட முடியாதனால தான் இந்த பாவியெல்லாம் மீட்டுக்கொண்ட தேவன் இந்த பாவியை கொண்டு உங்களை மீட்க வேண்டும் என்று சொல்லுகிற தேவன் ஆபிரகாமின் குமாரன், ஆபிரகாமின் சந்ததின்னு சொல்லி வாயால சொல்லாம செயல்படுத்து, குணாதிசயங்களில் வாழு, இன்னும் ரட்சிப்புக்கு தூரமா நிக்காத, அவர் வருகிற நாட்களை உங்களை பார்த்து சகேயுவை போல அழைக்கணும்னு சொல்லி அழைச்சிட்டு இருக்கிறார். வாசிங்க தொடர்ந்து இன்னொரு வசனம் வாசிங்க.
அதற்கு உத்தரவு சொல்ல அவர்களால் கூடாமற் போயிற்று.
போயிட்டு அது மாத்திரமில்ல, அது என்ன நடந்துச்சு?
விருந்துக்கு அழைக்க.
வெக்கப்பட்டு போனாங்க.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா,
அடுத்து 15வது அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஓமைகளை புரிந்து கொள்வதற்கு அந்த அதிகாரம் முழுவதுமே 3 சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை சம்பவங்களை கேட்டாலும் நம்ம இன்னும் என்ன செய்ய மாட்டோம் தெரியுமா? படிப்போம், கேட்போம், பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். இந்த வார்த்தை யார் வாயில வந்துச்சோ முயற்சியே பண்ண மாட்டாங்க. நான் கண்டிப்பா செய்வேன், கண்டிப்பா எனக்குள்ள ஆபிரகாமுடைய கிரியையை தேவன் எதிர்பார்க்கிறார், ஆபிரகாமுடைய விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். சகேயு ஆயக்காரனாய் வரி வசூல் பண்ணுகிறவனாய் இருந்தும் மனம் மாறினான். அவனை தேவன் ஏற்றுக்கொண்டு அவர் வீட்டில் தங்கினார். அவர் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அவனை பார்த்து ஆபிரகாமின் குமாரன் என்று சொன்னார். என்ன பார்த்து சொல்லணும்னு ஆசை இருந்தா தான் நீங்க பார்த்து சொல்ல முடியும். அதுல 4-5 வாசிங்க. 15ல 4-5.
உங்களில் ஒரு மனுஷன் 100 ஆடுகளை உடையவனாயிருந்து அவைகளில் ஒன்று காணாமற் போனால் 99 ஆடுகளையும் வனாந்தரத்திலே விட்டு காணாமற் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் தேடி திரியானோ?
உங்களில் ஒரு மனுஷன் உடையவனாயிருந்தும் காணாமல் போனால் விட்டுவிட்டு தேடி திரியானோ?
கண்டுபிடித்த பின்பு அவன் சந்தோஷத்தோடே அதை தன் தோளின் மேல் போட்டுக்கொண்டு.
கண்டுபிடித்த பின்பு. ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்னைக்கு உங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக தேடிக்கிட்டு இருக்கிறார். இப்பமாவது ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஐயா நான் ஒரு உண்மையான ஆபிரகாமின் சந்ததியா மாறணும். பிதாவா இல்ல ஆபிரகாமா எக்ஸாம்பிளா வச்சுட்டு உம்முடைய சத்தியத்தினாலே உம்முடைய உபதேசத்திற்கு கீழ்ப்படிந்தவனாய் மாறணும். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? ஏன்னா ஒரு பாவி மனம் திரும்பினா கூட பரலோகம் என்ன செய்யும்? சந்தோஷப்படும். கரங்களை தட்டி சொல்லுங்க, ஒரு பாவி, நான் விசுவாசிக்கிறேங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு ஆள் விடுதலை பெற்றா கூட என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய ஊழியத்தை கொடுத்ததுக்கு, நான் ஊழியக்காரனை மாறினதற்கு ஒரு சந்தோஷம் உண்டு. ஆண்டவர்கிட்ட கேட்பேன், எனக்கு தெரியலையே ஆண்டவரே உணர்த்துங்க. வாக்கில்லாத ஊழியங்கள், வரமில்லாத ஊழியங்கள், வல்லமில்லாத ஊழியங்களை நான் செய்யக்கூடாதுன்னு சொல்றேன். எங்கிருந்தாவது ஒருத்தர், ஐயா இந்த சத்தியம் என் இருதயத்தை தொட்டது, இந்த சத்தியத்தினால் என் பாவத்திலிருந்து விட்டேன், இந்த சத்தியத்தினால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறாங்க. அந்த ஆசீர்வாதம் தான் இந்த ஊழியத்தை நடத்துது. அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு பாருங்க, 9:10 என்ன சொல்றாரு? ஒருத்தி 9:10, அதே 15 9:10 கண்டுபிடித்த பின்பு.
8 கண்டுபிடித்த பின்பு
ஏன்னா நமக்கு தெரியும்ல சம்பவம், வெள்ளி காசு, காசுனாலே நமக்கு தான் தெரியும்ல. இப்ப கூட அதிகமா நம்ம பாடியிருப்போம்ல காசை பத்தி. என்ன பாடியிருப்போம்? காட்டி கொடுத்தார் 30 வெள்ளி காசுக்காகவே கர்த்தன் இயேசுவை கொலை செய்யவே கொண்டு போனார்கள் கொல்கதா மலைக்கு. எப்படி?
இயேசுவை
யார? இயேசுவை. பாடிட்டு பாடிட்டு இன்னும் கொண்டு போய் தனியா இருக்கிறீங்க. குணாதிசயம் வருமா? ஆபிரகாமுக்குள்ள இருந்த கிரியை வருமா? கொஞ்சமாவது ட்ரை பண்ணுங்க பிரதர் சிஸ்டர், கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க. அன்றைக்கு அந்த வீட்டுக்கு மட்டுமல்ல, இன்றும் உலாவிக் கொண்டிருக்கிறபடினால், இன்றும் நம்மை நேசிக்கிறபடினால், இன்றும் அவர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறபடினால், பாவிக்கு புகலிடமாய் வந்து இந்த பாவியை நடத்தி கொண்டிருக்கிற தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படியே கர்த்தரை நோக்கி நாம் ஜெபம் பண்ணுவோமா? எல்லாம் எழும்பி நிற்போம். ஹல்லேலூயா. இன்றைக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து யார் கர்த்தருடைய வார்த்தை எனக்காகவே பேசப்பட்டது, எனக்காகவே கடந்து வந்திருக்கிறது, இனி நான் கனப்படுத்தக்கூடிய தெய்வம், மகிமை செலுத்தக்கூடிய ஒரே ஒருவர் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவரே தாவீதின் குமாரனாய் இந்த உலகத்திற்கு வந்தார். அவரே எனக்காக மரித்தார். அவரே எனக்காக அடிக்கப்பட்டார். ஆகையினால் நான் ஆபிரகாமின் குமாரன் என்று, ஆபிரகாமினுடைய பிள்ளை என்று சொல்லிக்கொள்ள துணியாது இருக்க கடவோம் என்றும் வேதத்திலே வாசித்திருக்கிறபடினால் ஆபிரகாமை பார்த்து அவருடைய கிரியைகளை, அவருடைய விசுவாசங்களை கற்றுக்கொண்டு இயேசு வருகின்ற போது, இயேசு என்னை சந்திக்கின்ற போது யாரெல்லாம் இப்படி ஒரு தீர்மானம், இயேசுனுடைய பிள்ளை என் வீட்டுக்கு ரட்சிப்பு வரும் அப்படின்னு சொல்றீங்களோ, கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போறார். இதுவரைக்கும் தடைபட்டிருக்கிற காரியம், விட்டு போயிருக்கிற காரியம், கெட்டு போயிருக்கிற காரியம், நெடுநாள் காத்திருந்து இருதயத்தில் இழைக்க பண்ணியிருக்கிற காரியங்கள்லாம் நீங்களும் ஆபிரகாமின் குமாரனா குமாரத்தியாய் மாறும்போது 18 வருடத்தின் படுக்கை மாறினது நீங்க பார்த்திருக்கிறீங்க பைபிள்ல. திரும்ப காணாமல் போன ஆடு கண்டுபிடிக்கப்பட்டதை தேடி வந்ததை பார்த்திருக்கிறீங்க. வெள்ளிக்காசு உடையவள் ஒரு காசை கண்டுபிடித்து சந்தோஷித்து ஆனந்தத்தில் களி கூர்ந்ததை கண்டிருக்கிறீங்க. அந்த சந்தோஷம் எந்தெந்த காரியத்திலெல்லாம் இழந்திருக்கிறீங்களோ அவர் உங்க வீட்டுக்கு ரட்சிப்பை அனுப்பும்போது, அவர் உங்கள் வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்கும்போது, அவர் உங்களை பார்த்து ஆபிரகாமின் குமாரன் என்று ஆசீர்வதிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை தேவன் மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆகையினால் இந்த நாளத்திலும் கூட நான் அவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தின்படி, அவர் கொடுத்திருக்கிற அழைப்பின்படி, அவர் கொடுத்திருக்கிற ஊழியத்தை உக்ரானக்காரனாய் செய்கிறதன்படி இன்று கூட மனதார உங்களை வாழ்த்துகிறேன். இப்பொழுது உங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இதை அறிந்த நாட்கள் முதல் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்பதை அறிந்து செய்கிற இந்த ஊழியத்தில் எத்தனையோ நன்மைகள், எத்தனையோ விடுதலைகள், எத்தனையோ கிருபைகளை செய்திருக்கிற தேவன் இன்றைக்கு கூட வெறுமையாய் நான் ஆபிரகாமின் பிள்ளை என்று சொல்ல மாட்டேன். இயேசுனுடைய குணாதிசயங்கள் எனக்குள் காணப்படும், ஆபிரகாமுடைய கிரிகைகள் எனக்குள்ளே இருக்கும் என்று சொல்லி தீர்மானித்திருக்கிறேன். இந்த ஆராதனையிலே சபையிலே நின்று கொண்டிருக்கிறேன், வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன், தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் வருகின்ற உயிர்த்தெழுதலின் நாட்களிலே எல்லா கண்ணீர்களும் கவலைகளும் மாறி ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றி துதிக்க தோத்தரிக்க நீங்க கிருபை செய்யுங்க. நீர் அப்படியே செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை நாங்கள் கடந்து சென்றாலும் கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம், இரக்கம் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும் என்று இரட்சகர் பெருமான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் 625706. Phone number 9360383940. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.